அனைவருக்கும் ஆப்த நமஸ்காரம். இறைசக்தி மையம் சார்பாக எனது அன்பு வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். கவனிங்க, நாம் தாயின் வயிற்றில் கர்ப்பப்பையில் இதுவரை இது வந்து உலகிற்கு யாருக்கும் தெரியாத அறியாத ரகசியங்கள் இறைசக்தி மையத்தில் மட்டுமே இந்த நிலையை கூறி கற்றுத்தரப்படுகிறது. வேற எங்கேயுமே இல்லைங்க, உறுதியாக கூற முடியும். அப்படி இருந்தால் அவங்க ஞான குரு. கவனிங்க, தாயின் வயிற்றில் நாம் கர்ப்பப்பையில் உள்ளே இருக்கிறவர்களும் சத்துக்கள் அம்மாட்டிருந்து தொப்புள் கொடி வழியாக தொப்புளுக்குள்ளே வந்து உடம்பு தானாக வளர ஆரம்பிச்சிருச்சு. தொப்புள் கொடியிலேருந்து தலை வச்சு உள் சுவாசம் தானாக ஓடிச்சு. குழந்தை மூச்சு விடவில்லை. இரண்டு ஆப்ஷன் நடந்திருக்கு. குழந்தை பிறந்து வெளியே வந்தவுடன் தொப்புள் முடிச்சு போட்டவுடன் அந்த உள் மூச்சு நின்றுது. இப்போ மூக்கு வழி, மூக்கில் இரு துவாரம் வழியாக சூரிய சந்திரகலையாக இப்போ சுவாசம் வெளியே போகுது. வெளியே வந்ததுக்கப்புறம் அப்பாவோட உயிரணும் அம்மாவோட கர்ப்பப்பையில் எந்த வேகத்தை உள்ளே செல்கிறதோ டியூரேஷன், அந்த வேகத்தை வந்து மனித ஆயுசு கணிக்கிறாங்க. அப்போ உங்கள் ஜாதகத்தில் எண்பத்தி வயசுன்னு கணிச்சாங்கன்னா, பொதுவாக சித்தர் என்ன சொல்கிறாங்க ஞானிகள், நம்மளோட ஞான வம்ச வழி நம்முடைய மூச்சு உடம்பு இயங்குவதற்கு ஒரு நாளைக்கு இருபத்தோராயிரத்தி அறுநூறு மூச்சுகள் தேவைப்படுகிறது. நம்ம உடம்புடைய இருக்கக்கூடிய உள் உறுப்புகள் இயங்குவதற்கு ஒரு நாளைக்கு இருபத்தோராயிரத்தி அறுநூறு மூச்சு தேவைப்படுது. இப்போது மலக்குடல் இயங்குவதற்கு ஆறாயிரம் மூச்சு தேவைப்படுது. வயிற்று பகுதியில் உள்ள எல்லாம் இயங்குவதற்கு ஆறாயிரம் மூச்சு தேவைப்படுது. சாப்பாடு செரிக்க ஆறாயிரம் மூச்சு தேவைப்படுது, பதினெட்டாயிரம் மூச்சு ஆச்சு. இருதயம் இயங்குவதற்கு தொள்ளாயிரம் மூச்சு, ரத்தம் இயங்கு நல்லா சர்க்குலேஷன் தொள்ளாயிரம் மூச்சு, புருவ மத்தியம் இதனுடைய சுரபி இயங்குவதற்கு தொள்ளாயிரம் மூச்சு, சகசாரம் இருக்கக்கூடிய இயங்குவதற்கு தொள்ளாயிரம் மூச்சு. மொத்தம் இருபத்தோராயிரத்தி ஆறு மூச்சு இருந்தால் தான் உடம்பு இயங்குறதுக்கு தேவைப்படுது. அப்போ ஒரு நாளைக்கு இருபத்தாறு மூச்சு தேவைப்படுது. இது இல்லாமல் ஓடும் பொழுது, அழுகும் பொழுது, சிரிக்கும் பொழுது, கோவப்படும் பொழுது, உடல் தேகம் செய்யும் பொழுது, கடுமையான வேலை செய்யும் மூச்சு வெளியே போகுது. இப்போது பன்னெண்டு மூச்சை இழுத்து எட்டாம் மூச்சு நாலு மூச்சு வேஸ்ட் ஆகுது. அப்போ சராசரி ஒவ்வொரு மனிதன் தன்னுடைய நிர்ணயிக்கப்பட்ட மூச்சு ஆயுள் காலத்திலிருந்து தினசரி முப்பன மூச்சுக்கள் மூக்கு வழியாக வெளியே விட்டு நிம்மதியாக சந்தோஷமாக செத்து கொண்டு இருக்கிறார்கள் தன்னை அறியாமல். இது இன்று நடந்து கொண்டிருக்கிறது எல்லா மனிதருக்கும். நம்ம ஆதி பிரணவ வாசிய வித்தை மூலமாக மூக்கு வழியாக வரக்கூடிய முழு சுவாசத்தை முழுமையாக நிறுத்தி, நாம் தாயினித்தில் எப்படி கர்ப்பப்பையில் கருவில் இருக்கும்போது எப்படி தொப்புள் தலை வச்சு சுவாசம் தானாக ஓடுச்சோ அந்த நிலையை ஒரு மணி நேரத்தில் கற்றுத்தரப்படுது. இந்த உலகத்தில் எங்கேயுமே இல்லை, எனக்கு தெரிஞ்சு இல்லை. அப்படி யார் சொல்கிறது? அவங்க ஞானிகள். இருபத்தி நாலு மணி நேரமும் மூக்கில் வழியாக சுவாசம் வெளியாமல் உள் சுவாசத்தில் இயங்கக்கூடிய ஒரு அதிக ரகசியத்தை நம்முடைய ஆதி பிரணவாசி வித்தை கற்றுத்தரப்படுகிறது. மேலும் விவரங்கள் இறைசக்தி மையம் எதாக இருந்தாலும் என்னை கேள்வி கேட்கலாம். எழுநூற்றி தொண்ணூறு நானூற்றி அறுபத்தி மூணு எண்பது எழுபத்தி ஒன்பது. சகல சௌபாக்கியம் பெறுக.